வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க ட்ரெண்டிங் இன்ஃபோஸ் தமிழ். இன்னைக்கு பொலிட்டிக்கல் கிரவுண்ட் ரொம்பவே பரபரப்பா இருக்கு. அதிலும் குறிப்பா தளபதி விஜயோட தமிழக வெற்றி கழகத்தை சுத்தி தான் இப்போ எல்லா பேச்சும் ஓடிட்டு இருக்கு. நேத்து என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. அதாவது விஜய் அவங்க கூட என்டிஏ கூட்டணி இணையணும்னு ஒரு அழைப்பு விடுத்திருந்தாங்க. அது ஓயறதுக்குள்ள இன்னைக்கு வானதி சீனிவாசன் மேடமும் அதே ரூட்ல விஜய்க்கு ஒரு பெரிய அழைப்பு விடுத்திருக்காங்க. வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்கன்னா, பொதுவா ஒரு கூட்டணி எதுக்கு உருவாகுது? ஒரு பொதுவான எதிரிய வீழ்த்துறதுக்கு தான். இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற அந்த பொதுவான எதிரி திமுக தான். சோ திமுகவை வீழ்த்தணும்னா நம்ம எல்லாரும் ஒன்னா இணையணும் அப்படின்னு ரொம்ப ஓப்பனா பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுக மேல ஒரு முக்கியமான குற்றச்சாட்டையும் வச்சிருக்காங்க. அதாவது திமுக பிரிவினைய தூண்டுறாங்க, அவங்க மறுபடியும் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிறதுல நாங்க தெளிவா இருக்கோம். அதனால விஜய் எங்க கூட வரணும்னு அவங்க தரப்பு நியாயத்தை சொல்லியிருக்காங்க. இப்போ விஷயம் என்னன்னா, விஜய் இன்னும் அவரோட அரசியல் நிலைப்பாட்டை முழுசா அறிவிக்கல. ஆனா அதுக்குள்ளேயே இங்க இருக்கிற பெரிய கட்சிகள் எல்லாம் அவரை தங்களோட பக்கத்துக்கு இழுக்க இப்போவே காய் நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ண போறாரு? அவர் தனிச்சு நிப்பாரா இல்ல கூட்டணியில போவாரா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான அப்டேட்ஸுக்கு நம்ம ட்ரெண்டிங் இன்ஃபோஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.